சிவாஜி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு சீன் இருக்கும். என்னென்னா, தலைவரை வந்து கீழே போட்டு இவர் சுமந்த் அடிப்பார் பின்னாடிலேருந்து. அவர் அடிக்க அடிக்க இவர் கவுண்ட் பண்ணுவார், 1 2 அப்படின்னு கவுண்ட் பண்ணுவார். உடனே சுமந்த் கேட்பார், ஏய் நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ன உடனே தலைவர் உடனே சொல்லுவார், திருப்பி கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பதிவும் தரமான சிறப்பான சம்பவமான பதிவு தான். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதாவது நேற்று ஒரு திடீர்னு ஒரு சர்ச்சை வந்துடுச்சு. ஒரு திரைப்பட இயக்குனர் இப்போ ஒரு அரசியல் கட்சி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கெல்லாம் தலைவர்னா ரஜினிகாந்த்னா, அதுக்கப்புறம் சில பேர் சொன்னார், கக்கன் காமராஜெல்லாம் சொன்னார். கக்கன் காமராஜ் எல்லாமே எங்களுக்கு தலைவர் தான். ஆனாலும் அவர் என்னென்னா, தலைவர்னு நீங்கள் ஏன் ரஜினிகாந்தை கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கேள்வி கேட்டிருந்தார். அவருடைய கேள்வியின் பதில் இப்போ நாம் கொடுக்குறோம் இல்லையா, கொடுக்கலாம். என்னென்னா, இதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிறப்பான தரமான சம்பவமாக தான் பதிலாக கொடுக்கணும். போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுறோம், தலைவர் அப்படின்னு அடித்த உடனே ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிது ரஜினிகாந்த் அப்படின்னு நிற்கிது. எங்கே? கூகுள்லேயே அதுதான்ப்பா பதில் அப்படிங்கிற பதிலை நம்ம கொடுத்து தானே ஆகணும். அவர் வேணால் போய் கேட்டுக்கிட்டோம். கூகுள் CEO கூட நம்ம தமிழர் சுந்தர் பிச்சை தான். அடுத்தது டெண்டுல்கர் எங்கே வராரு? சென்னைக்கு வராரு. ஒரு football match inauguration I think. அப்போ ரஜினிகாந்த் அவர் என்னன்னு தெரியுமா சொன்னார்? தலைவர் அப்படின்னு தான் சொன்னார். Tendulkar the god of cricket. அதற்கு பிறகு மலேசிய பிரதமர் ஒரு முறை ஒரு விஷயம் பேசுகிறாரு, ரஜினிகாந்தை குறிப்பிடும்போது தலைவர் அப்படின்னு சொல்கிறார். அது தனக்கு பெருமையாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். அதற்கப்புறம் வருவோம், நம்ம வேர்ல்டு கப்பில் நமக்கு வாங்கி கொடுத்த தலை தோனி, அவர் தலைவரை பற்றி ரஜினிகாந்தை பற்றி என்னன்னு தெரியுமா சொன்னார்? தலைவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் பதிவு பண்ணார். இப்போ இது இந்த பிராண்டு மாதிரி இது பரவி இருக்குது எல்லாருக்குமே. இவங்க யாருமே தமிழ்நாட்டில் இல்லை, அவங்களே ரஜினிகாந்த் தலைவர் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்களாம் என்னன்னுப்பா சொல்லுவோம், தலைவர் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த தலைவரை சாதாரணமாக அவர் உருவாகலை. பால் பாக்கெட் போடுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழிலாளி, அந்த மாதிரி பஸ் கண்டக்டர்ஸ், இந்த மாதிரி சின்ன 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 டிரைவர்ஸ்னு அடிமட்டத்திலேருந்து உள்ளுக்குள்ள ரத்தத்தோடு கலந்து இன்னைக்கு மேல் மட்டம் வரைக்கும் அவரை தலைவர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் நிதர்சனம். இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், அதாவது அவங்களுக்கு ஏதோ கோபம் வந்துடுச்சு போல இருக்கு. ஏன் இவர் தலைவர்னு சொல்கிறாங்க, இவர் இன்னும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இத்தனை பேர் தலைவர் தலைவருங்கிறானே, அரசியல் கட்சி அனௌன்ஸ் பண்ணால் என்ன ஆகிடுமோ அப்படிங்கிற பயத்தில் அந்த பேச்சு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. நேற்று ஒன்று கிளப்பி விட்டானுங்க, அதாவது அந்த superstar பட்டத்துக்கு. அதுக்கு நம்ம ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கு அமெரிக்காலேருந்து நம்ம சகோதரர் எனக்கு ஒரு சிறப்பான ஒரு பதில் கொடுத்துருந்தாரு. அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஸ்டார் வரிசைப்படுத்தினா கூட superstar அப்படிங்கிறது நம்பர் 1 கண்டிப்பாக கிடையாது. சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம். சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னா அது நம்பர் 1 குறிக்கும், கரெக்டாக? ஆனால் இன்றைக்கி எல்லாருக்கும் போட்டி வந்து நான் அடுத்த சுப்ரீம் ஸ்டார்னு யாருமே போட்டி போடலை, superstar தான் போட்டி போடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை தலைவர் தாங்கி நிற்கிறதுனால தான். அதுதான் உண்மை. இன்றைக்கி இந்த superstar பட்டம் வந்து பாலிவுட் வரைக்கும் போயிட்டு இருக்குது. சூப்பர் ஸ்டார்னா அவங்க ரஜினிகாந்த், அதாவது நெக்ஸ்ட் அவங்களையும் அதுதான் பேச தொடங்குறாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டாருங்கிறது தலைவருக்கு அந்த பட்டம் வந்ததுனால அது ஆட்டோமேட்டிக்காக சூப்பர் ஸ்டார்னா நம்பர் 1 தான் போல இருக்குன்னு அந்த நிதர்சன கணக்கையே உடைக்கிறார் பார்த்தீங்களா, அதுதான் தலைவர். நான் கூட என்னுடைய யூடியூப்பில் வந்து இந்த டேக் போடும்போது superstar rajni அப்படின்லாம் போடுவேன். இனி அப்படி போட தேவையில்லை, தலைவர் அப்படின்னே போடலாம். ஏன்னா கூகுள்லேயே போய் தலைவர் அடித்தோடனே ரஜினிகாந்த் பேர் தான் வருது. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் அவருக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த பதில் உரை அவங்களுக்கெல்லாம் போதுமா என்னன்னு தெரியல. எப்பா இதெல்லாம் நாங்கள் சொல்லப்பா தலைவர்னு, உலகமே ஒரு தலைவர்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. போய் நீங்கள் எந்த தெருமுனை பிரச்சாரம் போட்டு அதை மாற்ற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டே இருங்க எதிரில். அப்படி தான் பேசினா தான் இங்கே நிறைய தரவுகளை குவிச்சு அவர் இன்னும் மேலே போயிட்டே இருப்பார். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். இந்த பதில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.